நண்பர்களே, இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையை கேட்டு நல்லா சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். தெனாலிராமன் வந்து ஹம்பிக்கு வந்து ரொம்ப வெகு காலம் ஆயிடுச்சு. வெகு காலம் ஆன உடனே அவருக்கு வந்து அவர் சொந்த ஊருக்கு போகணுன்னு ஆசை வந்துடுச்சு. சொந்த ஊருக்கு போகணுன்னா சரின்னு அவரும் அப்படியே அவங்க சொந்த ஊரில் போய் எல்லா சொந்தக்காரங்க எல்லாத்தையும் பார்த்தாரு. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு எல்லோரும் அவருக்கு வந்து அன்பளிப்பு எல்லாம் தந்தாங்க. அதான் ஒரு 1000 2000 வராகனுக்கு மேலே பணம் தந்தாங்க. அவரும் அந்த பணத்தை எல்லாம் வாங்கிட்டு அவர் வந்துகிட்டே இருந்திருக்காரு. இவர் வர்றதை வந்து ஒரு திருடன் நோட்டம் இட்டே இருந்திருக்கான். இவராண்ட இருந்து எப்படியாவது இவர்கிட்ட வந்து பார்த்தா வசதியான ஒரு மாதிரி இருக்கார், இவர்கிட்ட எப்படியும் நிறையா ஏகப்பட்ட பணம் இருக்கும், அதனால் நம்ம வந்து அதை வந்து எப்படியாவது நம்ம அபகரிச்சிடணும்னு திட்டம் போட்டிருக்கான். எப்படி எப்படி எல்லாமோ தெனாலிராமன் போகும்போது ஒரு வராகனை கீழே போட்டு, ஐயா உங்கள் பணம் இங்கே கீழே கிடக்கு எடுங்க அப்படின்னு இருக்கான். ஐயோ என் பணம் கீழே கிடக்கா, அது என் பணம் கீழே இல்லையே அப்படின்ட்டு இப்படியே இவர்கிட்ட என்ன புத்திசாலித்தனம் பண்ணாலும் இவர் வந்து தப்பிச்சிட்டார். இவர் ரொம்ப அறிவாளியாக இருப்பார் போல அப்படின்ட்டு சரின்னு அவரும் என்னென்னமோ பண்ணியிருக்கான். அவனுக்கு தெரிஞ்ச ஐடியாவெல்லாம் பண்ணி ஒன்று அவராண்ட திருடணும். உடனே ஒரு யோசனை பண்ணியிருக்கான். நம்ம வந்து சாமியார் வேஷம் போட்டுருவோம். சாமியார் வேஷம் போட்டு தெனாலிராமன் ஐயா நான் வந்து நீங்கள் எங்கேயா போகிறீங்க அப்படின்னு, நான் வந்து தலைநகர் எம்பிக்கு போகிறேன். சரியா நானும் அங்கே தான் போகிறேன், உங்கள் கூட நான் துணைக்கு நானும் தனியாக தான் போகிறேன், நீங்களும் தனியாக தான் போகிறீங்க, உங்களுக்கு வந்து நான் வந்து துணைக்கு வரேன் அப்படின்னு. ஆ சரி வாங்க துணைக்கு வாங்க அப்படின்ட்டு இப்படியே இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது நைட் ஆயிடுச்சு. நைட்டு ஆன உடனே தெனாலிராமனும் தூங்கிட்டாரு, திருடனும் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு தெனாலிராமன் தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். வெயிட் பண்ணிக்கிட்டு அப்படியே பார்த்து தெனாலிராமன் தூங்கிட்டாரு. நான் நல்லா ஒரு நைட்டு ஒரு 3 மணி 4 மணி நல்லா அயர்ந்து தூங்கும்போது போய் அவர் படுக்க அவர் பை எல்லாத்தையும் தேடிருக்கான். எல்லாத்தையும் தேடினாலும் ஒன்றும் கிடைக்கல. ஆஹா என்னடா இது 1000 எப்படியும் 2000 வராகனுக்கு மேலே தேரும், ஆனால் எங்கே வச்சுருக்காருன்னு தெரியல. சரி இப்படியே ஒரு நாள் மொதல் நாள் போயிடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து பேசிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த சாமியார் வேஷத்தில் இருக்க திருடனும் நல்லவன் மாதிரியே நடித்து அப்படியே பேசிக்கிட்டே வந்திருக்கான். சரின்னு திருப்பியும் நைட்டு வந்துருக்கு. நைட்டும் போய் தங்கியிருக்காங்க. நைட்டு ஒரு இடத்துல போய் தங்கும்போது திருப்பி அப்பயும் அதேமாரி இவன் இந்த வாட்டி எப்படியும் நம்ம எடுத்துடணுன்ட்டு அவனும் தேடி தேடி பார்த்துருக்கான். தேடி தேடி பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல. உடனே ஆஹா இவர் என்னடா இது, நம்ம தான் பெரிய திருடன்ட்டு இவர் நம்மளுக்கு மேலே புத்திசாலியாக இருக்காருன்ட்டு அப்புறம் சரி ஐயா, அப்புறம் ஐயா நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நானும் உங்ககிட்ட பணத்தை திருடணுன்ட்டு தேடி பார்த்தா ஆனால் உங்ககிட்ட வந்து பணம் எங்கே இருக்குன்னே தெரியலையே ஐயா. அப்போ தான் சொல்லியிருக்கான், ஐயோ ஐயோ நான் உன் பையில் தான் வச்சுருந்தேன், நீ தான் அதை வந்து தேடி பிடிச்சி எடுக்கலை அப்படின்ட்டு இருக்காப்புல. ஓ, அப்போ உடனே அவன், ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து திருடன் தான், இனிமேல்லேருந்து நான் திருட்டு தொழிலே விட்டுறேன், திருட மாட்டேன் அப்படின்ட்டு திருந்திட்டான்.